ஏன் ஆண்டவர் என்ன இந்த மாதிரி வச்சிருக்கிறாரு? ஏன் என் வாழ்க்கையில மனநொந்த நிலைமையில இருக்கிறேன்? ஒரு பிள்ளைய கையில புடிச்சுக்கிட்டு நான் ஏன் இப்படி வனாந்தரத்துல அலைஞ்சு திரியிறேன்? உண்மைதான், அலைஞ்சு திரியறது உண்மைதான். இப்ப க- கஷ்டமான சூழ்நிலைகள் தான் இருக்கிறோம். நிறைய பேர் எங்களுக்கு போன்ஸ் வருது, நிறைய பேர் எங்களுக்கு மெயில் அனுப்புறாங்க. அதெல்லாம் படிக்கும்போது உண்மையில ரொம்ப மனசு கஷ்டமா தான் இருக்குது. அதாவது கணவனால் கைவிடப்பட்டவங்க, கணவனால் ஏமாற்றப்பட்டவங்க, அல்லது வந்து சிங்கிள் பேரண்ட், அது இல்லாம பெற்றோரால் ஏமாற்றப்பட்டவங்க, இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஏன் இப்படி இருக்கிறாங்க கேட்கிற கேள்வி எல்லாம், ஏன் இப்படி இருக்கிறோம், எதனால இப்படி நடக்கிறோம்? ஒரு ஒரு சகோதரியை வந்து ஒரு நாள் இப்படி கேட்டாங்க, நான் வந்து என் கணவருக்கு உண்மையா தான் இருந்தேன், என் கணவர் என்னை விட்டுட்டு போயிட்டாரு, ஏன் ஆண்டவர் இதை அனுமதிச்சார் அப்படின்னு. ஒரே ஒரு கேள்விதான் திருப்பி ஆவியானவர் கேட்டாரு, அவரை நீங்க ஆண்டவர் சொல்லி தான் திருமணம் பண்ணீங்களா? ஆண்டவர் சொல்லி தான் அந்த அந்த மனுஷனை திருமணம் பண்ணீங்களான்னா, இல்ல, எனக்கு வந்து நான் விரும்பிய ஒரு ஒரு வேற ஒரு காரியம் ஒண்ணு சொன்னேன். எதுக்கு சொல்றேன்? ஆண்டவர் சொல்லி செய்யல, நம்ம இஷ்டப்படி செஞ்சுட்டோம், ஏதோ ஒரு இடத்துல தப்பு நடந்துருச்சு, பழிய தூக்கி யார் மேல போடுறோம்? ஆண்டவர் மேல போடுறோம். ஏன் ஆண்டவர் எனக்கு பதிவு வைக்கிறார்? நான் உங்களுக்கு சொல்லுவேன், என்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்திலிருந்து, நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் நாம் தான் காரணமே ஒழிய ஒரு நாளும் தேவன் காரணம் இல்லை.